Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
உள்ளத்தில் இருக்கிற அந்த வார்த்தைகள் எப்படி வாயின் மூலமாக பேசப்பட வேண்டும், எப்படி காரியங்கள் நடக்க வேண்டும் என்று உங்களுக்கு விவரித்து காண்பிக்க விரும்புகிறேன். முதலாவது காரியம் என்னன்னா, மனுஷனை தேவன் சில காரியங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் மட்டுமல்ல, தெரிந்து கொள்ளக்கூடிய உரிமையும் உடையவனாக தேவன் உண்டாக்கி இருக்கிறார். தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் மட்டுமல்ல, தேவனுடைய சாயல்ல உண்டாக்கப்பட்ட மனுஷனை தேவன் தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் மட்டுமல்ல, தெரிந்து கொள்ளக்கூடிய உரிமையும் அவனுக்கு இருக்கிறது. நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியும் இன்றைக்கு சாட்சி வைக்கிறேன். மறுபடியும் சொல்றாரு பாருங்க, ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் எது வேணுமோ தெரிந்து கொள்ளலாம், நீ சாய்ஸ் இருக்குது. ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைத்திருக்கும்படி நீ ஜீவனை தெரிந்து கொண்டு. எப்படி தெரிந்து கொள்வது? வார்த்தையை தெரிந்து கொள்வதன் மூலமாக அதை நாம் தெரிந்து கொள்ள வேணும். ஜீவன் எங்க இருக்குது? வார்த்தையில இருக்கிறது. அப்ப வார்த்தையை தெரிந்து கொள்வதன் மூலமாக நாம் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாரும் சொல்லுங்க, வார்த்தை ஜீவனாயிருக்கிறது. வார்த்தை ஆசீர்வாதத்தை உள்ளடக்கியதா இருக்கிறது. வார்த்தையை தெரிந்து கொள்ளும் போது, தேவனுடைய வார்த்தையை தெரிந்து கொள்ளும் போது ஜீவனையும் ஆசீர்வாதத்தையும் தெரிந்து கொள்கிறேன். அப்ப என்ன அர்த்தம்? சிம்பிள் லாங்குவேஜில் சொல்றேன். கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை நான் தெரிந்து கொண்டே வாயில வைக்கும் போது நான் ஜீவனையும் ஆசீர்வாதத்தையும் தெரிந்து கொள்கிறேன். சரி, ரெண்டாவது, தெரிந்து கொள்ள ஆற்றல் உரிமை மட்டுமல்ல, தெரிந்து கொள்றதை தீவிரமாய் தெரிந்து கொள்ள வேண்டும். இதே வேலையா இருக்கணும். தெரிந்து கொள்றது என்கிறது சாதாரண காரியம் அல்ல. இதிலேயே கவனமா இருந்து எப்போதும் தெரிந்து கொள்ற வேலையிலேயே இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்குது. அது எங்க இருக்குது? 28ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். உபாகமத்திலே 28ஆம் அதிகாரம் முதலாம் வசனம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படி அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். அப்புறம் எல்லா ஆசீர்வாதங்களும் சொல்லப்பட்டிருக்கு. 14 வசனம் வரைக்கும் வாசித்து பார்த்தீங்கன்னா ஆஹா ஓஹோன்னு பயங்கரமா ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பா, வெளியில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பா, கற்பத்தின் கனி, நிலத்தின் கனி, மாடுகளின் பெருக்கம், ஆடுகள் மந்தை பெருக்கம், மிருக ஜீவன்கள் பலன் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். கூடை மாப்பு செய்கிற தொட்டி கூட ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், கிரைண்டர் கூட, வருகையிலும் போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் அப்படிதான் சொல்லியிருக்கு. அந்த காலத்திலேயே இட்லி போட்டிருப்பாங்க போல இருக்கு.
விரோதிகள் ஒன்றுமில்லாமல் போவார்கள். எல்லாம் சொல்லப்பட்டிருக்குது வேதத்தில். எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். இட்லி தோசை மோர் கொண்டு எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அப்படின்னா குறைவே இருக்காது. அவ்வளவு அருமையா சொல்லப்பட்டிருக்குது இங்க. ஆனா முதலாம் வசனத்துல தான் விஷயமே இருக்குது. எப்படி தீவிரமாய் தெரிந்து கொள்ள வேணும். தெரிந்து கொள்ள உரிமை இருக்கிறபடினால இப்ப வந்து எனக்கு உரிமை இருக்குதுன்றதுனால ஒண்ணும் நடக்க போறது இல்லை. அந்த உரிமையை நான் பயன்படுத்த வேண்டும், அந்த உரிமையை நான் செயல்படுத்த வேண்டும். அப்ப என்ன சொல்லியிருக்குது? தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு. ஆங்கிலத்துல டெலிஜென்ட் என்று சொல்லப்பட்டிருக்குது. டெலிஜென்ட்லி அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பானால், இங்கே ஹார்க்கன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையாய் செவி கொடுக்கிறதுங்கிறதுக்கு ஹார்க்கன் என்கிற வார்த்தை உபயோகப்படுத்துகிறது. செய்ய கவனமாக இருக்கும்படினா டெலிஜென்ட் என்கிற வார்த்தை உபயோகப்படுத்தப்படுகிறது. இது எபிரேய மொழியிலிருந்து நேரா மொழிபெயர்க்கிறவர்கள் பல்வேறு வார்த்தைகளை உபயோகப்படுத்தி இதை டிரான்ஸ்லேட் பண்ணுகிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹார்க்கன் அதாவது உண்மையாய் செவி கொடுப்பது என்று சொன்னால் புத்தி கூர்மையோடு செவி கொடுப்பது, அறிவோடு, here intelligently, அறிவோடு செவி கொடுத்து அதற்கு கீழ்ப்படிந்து அதை அறிவிப்பது அல்லது அறிக்கை செய்வது. அப்ப உண்மையாய் செவி கொடுக்கிறது நம்ம இங்க வாசிக்கிறோம். அதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன? ரொம்ப புத்தி கூர்மையோடு அதை கேட்டு அதற்கு கீழ்ப்படிந்து அதையே நானும் வாயினாலே அறிக்கை செய்ய வேணும். அப்ப உண்மையாய் செவி கொடுப்பாயானால்ன்றதுக்கு பதிலாக இப்படி வாசிக்கலாம், அவர் சத்தத்துக்கு உண்மையாய் கூர்மையாய் செவி கொடுத்து அதற்கு கீழ்ப்படிந்து அவர் சொல்லுகிறதையே சொல்லும் போது, அப்படிதான் வாசிக்கிறாங்க. அப்புறம் டெலிஜென்ட்லி என்ற வார்த்தை, கட்டளையின்படியெல்லாம் செய்ய கவனமாக இருக்கும்படின்னு சொல்றார்கள். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், எபிரேய மொழியிலிருந்து அவங்க சொல்றாங்க, wholly, far, fast, completely, louder and louder what God has said. அதாவது இவளை இப்படி செய்ய நீ கவனமா இருக்கிறதுன்னு சொன்னா, டெலிஜென்ஸ் என்று சொன்னால் என்ன அர்த்தமாம்? அவள் சொல்லுகிறார்கள், டெலிஜென்ஸ் என்று சொன்னா கேட்கிறப்ப அதை ரொம்ப முழுமையாய் கேட்டு அதை முற்றிலுமாய் ஏற்றுக்கொண்டு வர வர இன்னும் அதிக அதிகமாய் சத்த சத்தமாய் தேவன் சொன்னதையே சொல்லி கொண்டிருக்க வேண்டும். அப்படிதான் அங்க சொல்லப்பட்டிருக்குது. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படி என்று சொன்னால், அதை கேட்டு அதை அதிக அதிகமாய் நாளுக்கு நாள் அதிக அதிகமாய் இன்னும் சத்தமாய் அதை சொல்லி அந்த சத்தத்துக்கு கூர்மையாய் செவி கொடுத்து அதற்கு கீழ்ப்படிந்து அதையே நீ சொல்லுவாயானால் இதெல்லாம் உனக்கு வந்து பலிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அப்ப பாருங்க, எவ்வளவு தீவிரமா இருக்க வேண்டியது இந்த வேலையில. சும்மா கேட்டா பத்தாது, நான் ரொம்ப தீவிரமா கேட்க வேணும், ரொம்ப கூர்மையோடு கேட்க வேணும், கவனமா செலுத்த வேணும். அதுல சும்மா கேட்டா பத்தாது, கவனமா இருக்க வேணும். அதுல கவனமா இருக்கிறதுனா நான் ரொம்ப ஆழமா அதை கேட்டு ரொம்ப இன்னும் அதை வாயில வைத்து நான் அதிக அதிகமாக அதை பேச வேண்டும். அப்ப ஜனங்க சொல்றாங்க இல்லையா, கர்த்தருடைய சித்தமானாலும் அது எனக்கு நடக்கட்டுங்க அப்படின்னு. கர்த்தர் சொல்றாரு, உனக்கு என்ன சித்தமோ அதுதான் என்னுடைய சித்தம். நம்ம என்ன சொல்றோம், அவருக்கு என்ன சித்தமோ அதான் என் சித்தம்ன்றோம். அவர் சொல்றாரு, உனக்கு என்ன சித்தமோ அதான் என்னுடைய, நான் சித்தத்தை சொல்லிட்டேன், நீ என்ன பண்ணணும் இப்போ, என்னுடைய சித்தத்தை நீ தெரிந்தெடுத்து கொண்டு உன்னுடைய சித்தமா அதை ஆக்கி கொள்ள வேண்டும். சொல்றாங்க, அவருடைய சித்தமானால் அது நடக்கட்டுங்க. அவருடைய சித்தமா இருக்கிறதுனால நடக்க போறது இல்ல, உங்களுக்கு சித்தமாயி அது உங்களுக்கு அது விருப்பமாகி நீங்கள் அதை வாயில கவனமாய் வைத்து அதுல கவனமாய் செவி கொடுத்து அதன்படி செய்வீர்கள் என்றால் அது உங்களுக்கு வந்து நடக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அது ஏன் லவுடர் அண்ட் லவுடர்னு மொழிபெயர்த்திருக்கிறாங்க? அந்த டெலிஜென்ட்ங்கிறத லவுடர் அண்ட் லவுடர்னு மொழிபெயர்த்திருக்காங்க. இன்னும் அதிக அதிக சத்தமாய் அந்த வார்த்தைகளை சொல்ல வேணும் என்று ஏன் சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வீட்டில் டிவி கேட்டுட்டு இருக்கிற நியூஸ் போயிட்டு இருக்கு, ரொம்ப முக்கியமான நியூஸு கேட்டுட்டு இருக்கிறீங்க. திடீர்னு பிள்ளைங்க அங்கேருந்து ஓன்னு கால்னு கத்துதுங்க. கத்தும் போது என்ன பண்ணுறீங்க, உடனே ரிமோட் கண்ட்ரோல் எடுத்து வால்யூமை ஏற்றுறீங்க, லவுடர் அண்ட் லவுடர், இதை இன்னும் லவுட் ஆக்குறீங்க. ஏன்னா அவங்க சத்தம் போடுறது வந்து நீங்கள் கேட்கறதுக்கு அது இடையூறாக இருக்குது, சத்தம் ஆக்குறீர்கள் இல்லையா? அதே மாதிரி தான் ஃபோனில் பேசுறீங்க. ஃபோனில் பேசிட்டு இருக்கும்போது இங்கே யாராவது கச்ச கச்சன்னு பேசிகிட்டு இருந்தா சரியாக கேட்க மாட்டேங்குது. அவங்க பேச பேச அவங்க இன்னும் சத்தம் போட போட அவங்களுக்கு மேலே உங்கள் சத்தத்தை உயர்த்த வேண்டியதாக இருக்கிறது. நான் சொல்கிறேன் கேளுங்க, கர்த்தருடைய வார்த்தையும் அப்படிதான். கர்த்தருடைய வார்த்தை ஒன்றை சொல்லுகிறது, ஒன்றை சொல்லிக்கொண்டே இருக்கிறது எனக்கு. அதை நான் கவனமாக கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். அதை கேட்டு நான் கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறேன். அதில் அந்த நேரத்தில் என்னுடைய சூழ்நிலைகளும் இன்னொன்றை சொல்லுகிறது. என்னுடைய சூழ்நிலைகள் இந்த பிள்ளை கத்துற மாதிரி ஓன்னு கூச்சல் போட்டு கொண்டிருக்கிறது. 1000 சத்தங்கள், 1000 எண்ணங்கள் என்னை வந்து தாக்குகிறது, என்ன அப்படி இப்படின்னு சொல்லுகிறது, எல்லாம் சேர்ந்து சத்தம் போடுது. அந்த சத்தத்துக்கு மேலாக நான் என் சத்தத்தை உயர்த்த வேண்டும். அப்ப எவ்வளவு கவனமா இருக்க வேண்டியது பாருங்க. நான் வந்து ஏதோ சும்மா வசனத்தை எடுத்து நான் வாசித்துட்டா போதாது, அல்லது அதை கொஞ்சம் தியானம் பண்ணிட்டா போதாது, கவனமா இருக்க வேண்டும். ஏனென்றால் இதோடு கம்பீட் பண்ணுகிற, போட்டி போடுகிற சத்தங்கள் பல இருக்கிறது. இது என்னுடைய வெற்றியை பற்றி பேசுகிறது, ஆனால் 1000 சத்தங்கள் எனக்கு தோல்வி என்று சொல்லுகிறது. இது என்னுடைய சுகத்தை பற்றி பேசுகிறது, ஆனால் 100 சத்தம் வந்து இல்லை உனக்கு வியாதி என்று சொல்லுகிறது. இது எனக்கு நன்மையை சொல்லுகிறது, எனக்கு தீமையை அறிவிக்கிற 1000 சத்தங்கள் 1000 இடத்துல இருந்து எனக்கு உண்டாகிறது. அப்ப அந்த போட்டி போடுகிற சத்தங்களுக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வார்த்தையின் சத்தத்தை நான் உயர்த்த வேண்டும். அப்பதான் நான் கவனமா இருக்கிறேன்னு அர்த்தம்.
இருக்கீங்களா? எத்தனை பேருக்கு தெரியும் போட்டி போடுதுன்னு? நம்ம என்ன பண்றோம்? வசனம் ஒன்று சொல்லுது, இதுக்கு போட்டியா 4 சத்தம் வந்துச்சுன்னா அப்படியே அமுங்கிடுறோம் நம்மளும். கிடையாது. இந்த சத்தத்தை இன்னும் அப்பதான் இன்னும் அதிகமாக அறிக்கை செய்ய வேணும். நான் சுகமானேன்னு அறிக்கை செய்துட்டு இருக்கிறேன், ஆனால் வியாதி என்ன ஆகுது? வலி வேதனை இன்னும் அதிகமாக காலையில இருந்ததை விட கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி இருக்குது பிரதர். அது ஜாஸ்தி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை விட ஜாஸ்தி என்னுடைய சத்தம் இப்போ இன்னும் தீவிரமாக நான் என்ன பண்ணணும்? இந்த வார்த்தையை நான் உரைக்க வேண்டும். நான் அப்பத்தையும் தண்ணீரை ஆசீர்வதித்து வியாதி விலக்குற தேவன் என்று சொல்லி இருக்கிறார். ஆகவே வியாதி என்னுடைய சரீரத்தில் இருக்க முடியாது. தேவனுடைய சாயலில் உண்டாக்கப்பட்ட மனுஷன் நான். ஆகவே வியாதியை நான் விரட்டுகிறேன். இந்த சரீரம் கர்த்தருக்கு சொந்தமானது, இயேசுடைய ரத்தத்தால் மீட்கப்பட்டது. இந்த வார்த்தையை நான் உரைக்க வேண்டும். வியாபாரத்தில் தோல்வின்னு 1000 சத்தம் சொல்லுது, 4 பேர் வந்து சொல்லிட்டு போறாங்க. எத்தனை பேர், 4 பேராக இருக்கட்டும், 400 பேராக இருக்கட்டும், ஆனாலும் என்னுடைய சத்தம் எப்படி இருக்க வேணும்? எனக்கு எல்லாவற்றிலும் எப்போதும் ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆகவே என்னுடைய வியாபாரத்திலும் ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். கையின் பிரயாசத்தில் ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த சத்தம் உயர வேண்டும். சூழ்நிலையின் தாக்குதல் அதிகமாக ஆக தேவனுடைய வார்த்தையின் பேர்ல நம்ம சார்ந்திருப்பது இன்னும் அதிகமாக வேண்டும். தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்வது, அதை வாயில வைப்பது, அதை பேசுவது இன்னும் தீவிரமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் வார்த்தை தெரிந்து கொள்ளும்படி, அதை வாயில வைக்கும்படி, அதை பேசும்படி, அதன்படி எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளும்படி உண்டாக்கப்பட்டவர்கள் நாம். ஆகவே அதுல தீவிரமா இருக்கணும். அதை செஞ்சோம்னா கண்டிப்பா நமக்கு அது உண்டாகும் இல்லையா? அப்ப அதை தீவிரமாய் செய்ய வேணும். எத்தனை பேர் நிச்சயமா கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள்லாம் எனக்கு அப்படியே உண்டாயிருக்க வேணும் என்று விரும்புறீங்க? உண்டாயிருக்க வேணும்னா நிச்சயமா செய்யணும். அதை செய்தால்தான் அது உண்டாகும். சரி, அப்ப எத்தனை சத்தம் கேட்டாலும் தேவனுடைய வார்த்தையின் சத்தம் தான் நமக்கு பெருசாய் இருக்க வேண்டும். சரி, முதல்ல தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல், அது மட்டுமல்ல உரிமையும் மனுஷனுக்கு உண்டாயிருக்கு. ஆகவே அவன் தெரிந்து கொள்றதான் அவனுக்கு உண்டாக போகிறது. ரெண்டாவது, அவன் அதை தீவிரமாய் தெரிந்து கொள்கிற வேலையில இருக்கணும். தீவிரமா, கவனமாய், ரொம்ப இதோடு தெரிந்து கொள்ள வேண்டும் அதை.